Budget-ல கல்யாணம் பண்ணணும், ரொம்ப கிராண்டா இருக்கணும். என்னெல்லாம் பண்ணலாம், எப்படி பண்ணலாம், எவ்வளவு அமௌண்ட் செலவாகும்? Hi Mr and Mrs Family, இது நம்ம Mr and Mrs Events Thoothukudi கிளைண்ட்டுக்கு பண்ண போற reception event series 1 client meetup. எங்க ஸ்டைல்ல சொல்லணும்னா event planners at your doorstep. எந்த ஒரு ஃபங்க்ஷனா இருந்தாலும் invitation, mahal, decoration, lighting, photography, videography, bride and groom costume, welcome girls, bouncers, entertainment, bride and groom entry, catering, stalls, return கிஃப்ட்னு client எந்த ஒரு சர்வீஸ்க்குமே வெளியில யாரு பெஸ்டா பண்ணுவாங்க, பட்ஜெட்ல பண்ணுவாங்கன்னு தேடி அலையக்கூடாதுன்னு கிளைண்டோட வீட்டுக்கு நாங்களே நேர்ல போய் அவங்களோட பட்ஜெட்டுக்கும் கேட்டகரிக்கும் ஏத்த மாதிரி ஒரு ப்ராப்பரான ஈவெண்ட் செக்லிஸ்ட்டை ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்து ஈவெண்ட் அஜெண்டாவை பிளான் பண்ணி மொத்த ஈவெண்ட்டுக்குமே நாங்களே ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்து ஃபங்க்ஷன் அன்னைக்கு ஆன் ஸ்பாட்ல நின்று ஃபங்க்ஷனை முடிச்சு கொடுத்துருவோம். எந்த ஒரு ஃபுல் ஃபங்க்ஷனுமே போன்ல பேசி பட்ஜெட்டையும் ஐடியாஸையும் முடிவு பண்ண முடியாது. இன்னும் புரியலன்னா அப்கமிங் டேஸ்ல கண்டினியூஸா அப்லோட் பண்ண போற இந்த ரிசப்ஷன் ஈவெண்ட்டோட minivlog சீரீஸை மிஸ் பண்ணாம வாட்ச் பண்ணுங்க.